அண்மை செய்தி, மதசார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமை காப்பும் பொதுமக்களுக்கு மதசார்பு கட்சிகளின் வேண்டுகோள் என்று தற்பொழுது போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்தியாவின் பன்முகத்திற்கும் மத நல்லிணத்திற்கும் சிறந்தோர் எடுத்துக்காட்டுகளின் ஒன்றாக தமிழ்நாடு விளங்குவதாகவும், தமிழ்நாட்டில் ஆன்மீக தலமாக பழனி ஆண்டவர் கோவில், அதே போல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உள்ளிட்ட இந்து திருத்தலங்கள், அன்னை வேளாங்கண்ணி ஆலயம், நாகூர் தர்கா, ஏர்வாடி தர்கா போன்ற அனைத்து வழிபாடு தலங்களிலும் மத வேறுபாடு இன்றி பொதுமக்கள் வழிபடுவதே இதற்கு சான்று என்றும் இந்த அறிக்கை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இத்தகைய தமிழ்நாட்டில் மத வேறுபாடு அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு சில அமைப்புகள் தொடர்ச்சியாக முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும், மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்துவது, அதில் அரசியல் ஆதாயம் தேடுவதை பாஜக அதன் துணை அமைப்புகளாக இருக்கக்கூடிய RSS அதே போல தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களை திட்டமிட்டு செய்து வருவதாகவும், பாபர் மசூதி, அதே போல அம்ஜித் தர்கா என வரிசையாக இதனை பிளவுவாத அரசியலாக செய்து வருவதையும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் சிறு சிறு வலதுசாரி அமைப்புகள் பாஜகவின் ஆதரவில் முளையிட்டு வளர்த்து தொடங்கிவிட்டதாகவும் 3 ஆண்டுகளாக தொடங்கி இருக்கிறார்கள். தேர்தலை கவனத்தில் கொண்டு தங்களின் பிளவுவாத அரசியலை தொடங்கி இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறுவடைக்காக தமிழ்நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைத்திட திட்டமிட்டு சதிகளை அரங்கேற்றி வருவதையும், மதச்சார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமையை காப்போம் எனவும் பொதுமக்களுக்கு மதச்சார்பற்ற கட்சிகள் வேண்டுகோள் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த அறிக்கை என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. அனைத்து மதச்சார்பின்மை கட்சிகளுக்கும் அதே போல மதச்சார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமையை காப்பதில் உறுதியாக செயல்பட்டு அனைத்து மக்களின் வழிபாட்டு உரிமைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்ற உறுதியை கூறுவோம் என்று திமுக சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுகவின் பொதுச் செயலாளர் தலைமையிலான இந்த அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், அதே போல காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் ஒன்றிணைந்து இதனை மேற்கொள்ள வேண்டும் என்ற தலைப்பில் அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.